வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Alto LXi top end வேரியண்ட்டுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேலுக்கு வந்திருக்குங்க. ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத தெளிவான வண்டிங்க. கம்பெனி ஒரிஜினாலிட்டியோடு இருக்குங்க. துளி டென்ட் ஸ்க்ராட்ச் கிடையாதுங்க. இயர் பார்த்தீங்கன்னா 2009 மாடலுங்க. ஓனர் சிங்கிள் ஓனரில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. Paper document A to Z எல்லாமே லைவில் இருக்குங்க. இது எல்எக்ஸ்ஐங்கிறனால உங்களுக்கு electronic power steering, AC, booster brake எல்லாமே கம்பெனி ஃபிட்டிங்ஸோடு வந்துடுதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே ஜென்யூன் அக்சசரிஸ் தாங்க ஃபிட் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்டீரியரில் பார்த்தீங்கன்னா door visor, wheel cup fit பண்ணியிருக்காங்க. இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா full mat seat cover and steering cover எல்லாமே ஜென்யூன் அக்சசரிஸ் ஃபிட்டிங்ஸ் தாங்க பண்ணியிருக்காங்க. நல்லா சாஃப்ட் அண்ட் டச்சோட க்ளீன் அண்ட் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. துளி டென்ட்டு ஸ்க்ராட்ச் கிடையாதுங்க. இது பியூர் பெட்ரோலுங்கிறதுனால பேக்கில் பூட் ஸ்பேஸ் நல்லாவே இருக்குங்க. லக்கேஜ் கேரி பண்ணுறதுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குங்க. தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சர்வீஸ் எல்லாமே பக்கா ஜென்யூன் சர்வீஸோடு இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். டயரும் Apollo 4G 85% கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Erode-Anthiyur நியர் பூனாச்சில் இருக்குங்க. வண்டியை பற்றின full detail plus contact number டிஸ்கிரிப்ஷன்லையும் plus கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத நல்ல ரீசேல் இருக்கக்கூடிய வண்டி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வண்டி ஒரு பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும். நீங்கள் நேரில் வந்து ஒரு டைம் செக் பண்ணி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். இது போல் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண யூஸர் கார் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனலை தெளிவாக மெயின்டைன் பண்ண வண்டி மட்டும்தாங்க அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் நேரில் ஒரு டைம் வந்து விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத தெளிவான வண்டி எங்களால் அரேஞ்ச் பண்ணி தர முடியுங்க. நன்றி.